என்ன பால்?
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா
சீம்பாலுங்களுக்கு எங்க இருக்கு சீம்பால்?
அருமையான கிரு கிராஸ் பிரீடு, தலையீத்து பார்க்கறதுக்கு ரெண்டு பல் தரத்துல தான் இருக்கு. நல்ல பெரிய வர்க்க மாடு. அது போக ஜெர்சி, அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பால் வர்க்கம். அது பார்த்தீங்கன்னா மூணாம் நீத்து இறங்கி இருக்கிற மாடு. இது ரெண்டுமே திருந நெய்வேலி டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம மணிகண்டன் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. என்ன ரேட்டுக்கு வாங்கினாரு என்ன ஏதுன்னு அப்படின்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆஹ் இன்னைக்கு வந்து நெய்வேலி டிஸ்ட்ரிக்ட் நெய்வேலி டிஸ்ட்ரிக்ட் மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்மா,
ஃபர்ஸ்ட் இந்த மாடு பார்த்தலாங்க. இது என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்கிருக்கீங்க?
இது எழுபத்த எழுபத்தஞ்சு ரூபா சொல்லி ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்து
ஐம்பத்தி ஏழுக்கு. பால் அளவுலனா
ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
மேலே வந்தாலும் வருங்க, நம்ம கம்மியாக சொல்றோம். ஒரு பாஞ்சு கேரண்டியே கறக்கும்.
ஆஹ் இது தலையீத்துங்க.
தலையீத்து.
கண்ணு கால கண்ணோட இருக்குங்களா? கிடாரி கண்ணா?
இது கிடாரி கண்ணுன்னு நினைக்கிறேங்க, அதுதான் காலக்கண்ணு.
இது காலக்கண்ணு. இது என்ன ரேட்னா வருது?
இது ஐம்பத்தி ஆறு.
ஐம்பத்தி ஆறு. இது பால் அளவுங்க?
இது ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம். நேற்று காலையில் தான் கண்ணு போட்டுச்சு.
நேத்த போட்டிருக்கு கண்ணு.
ஆமாம்,
சரி, ரெண்டுமே அழகண்ணு மாடுதான்.
இளங்கண்ணு மாதிரி தான். இது மூணு நாள் ஆச்சு, அது நேற்று காலையில் போட்டுச்சு.
சரி ஓகே. இந்த மாதிரி இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.